ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. ஒரு சிஸ்டர் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நான் நல்லா இருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு அறுவடையோட மற்றும் என்னுடைய அப்பா குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு வந்திருந்தேங்க. அதனால் சரி அந்த கோயிலை உங்களுக்கும் அப்படியே காட்டலாம், எங்கள் சப்ஸ்கிரைபரும் பார்க்கணும் அப்படின்றதுனால இந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து போடுறேங்க, பாருங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னாங்க, தருமபுரி மாவட்டம் கல்லாவியில் வேடிப்பன் கோயிலுங்க. கோயில் பேர் வந்து பார்த்திங்கன்னா வேடிப்பன் கோயில். கல்லாவியில் வேடிப்பன் கோயில்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பிரபலமான கோயிலுங்க இந்த கோயில். அதை பற்றி தாங்க இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரோ மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் நான். இதை தொடர்ந்து உங்களுக்கு அறுவடையும் வருதுங்க. அப்புறம் நான் படித்த ஸ்கூலுக்கு நான் போயிருந்தேன், அதையும் உங்களுக்கு ஒரு மெமரிஸ்க்கு எடுத்து காட்டுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட் கொடுங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலுங்க. வேண்டுனதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்குற கோயிலுங்க இது. என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு வேண்டி நான் வந்து இப்போ சாமிக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு ஒரு பூஜை பண்ணிவிட்டு நான் போகிறேங்க. அதனால் உங்களுக்கும் அப்படியே இதை காட்டலாம் அப்படின்னு ஒரு தோணுச்சுங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ உங்களுக்கு எடுத்து காட்டுறேங்க. இதை என்ன ஒன்று, மூலஸ்தானத்தை வந்து என்னால் எடுக்க முடியலைங்க. மூலஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா செல்லு அலோடு இல்லைங்க. அதனால் வந்து நான் வெளியே அவுட்டர் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இதுனா இதில் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு டவுட் என்ன இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நான் சின்ன குழந்தையிலேருந்தே பார்க்குறேங்க. இந்த கோயில் வந்து அப்படியே இருக்குதுங்க. அதனுடைய பழமையும் மாறல. புதுசாக பெயிண்ட் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. நல்லா கோயிலை மெயின்டைன் பண்ணி நல்லா இருக்குதுங்க கோயில் பார்க்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தாங்க இருக்குது. நான் குழந்தையா இருக்கும் போது வந்து பார்க்குறேங்க அந்த கோயிலை. கிட்டத்தட்ட 30 வருஷமாக அந்த கோயில் நான் பார்த்துட்டு இருக்கேங்க. என்னுடைய மகனுக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறினதுனால நான் வந்து இப்போ வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போகிறேங்க. மகன் கோல்டு மெடல் வாங்கினதுனால சரி அதுக்கு ஒரு சாமிக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போகலான்ட்டு வந்திருந்தேங்க. அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். அம்மா அப்பாவோடு சேர்ந்து போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு, இதுதாங்க பெரிய ஐயனார். ஐயனாருக்கு கிடா வெட்டுவாங்க. கிடா வெட்டி காது குத்து ஃபங்க்ஷன் நடக்குதுங்க. அதனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்திருந்தேங்க.
சரி, என்னுடைய சப்ஸ்கிரைபரும் என்னுடைய குலதெய்வத்தை பார்க்கட்டும் அப்படின்றதுனால உங்களுக்கு இதை காட்டுறேங்க. அந்த கையில் இருக்கிற வாள் பார்த்திங்கன்னா ஸ்டீலில் அருவா கத்தி மாதிரிங்க. அது நல்ல ஒரு ஷார்ப்பான கத்திங்க கையில் வச்சுருக்கிறது. அந்த அளவுக்கு நேச்சுரலாக இருக்குங்க பார்க்க, நேரில் பார்த்தோம்னா. இதுக்கு பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா பொரி தாங்க அதிகமாக போடுவாங்க. இந்த ஏரியாவில் பொரி அதிகமாக படைப்பாங்க, கெடா வெட்டுவாங்க. அந்த மாதிரி இந்த ஐயனாருக்கு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த, கேட்டதை கொடுப்பாருன்ற மாதிரிங்க இந்த ஐயனாருக்கு. முனியப்பன்னு சொல்லுவாங்க. முனியப்பனுக்கு கெடா வெட்டுவாங்க. முனியப்பன் சாமின்னுவாங்க. அவங்களும் அந்த சாமிக்கு கெடா வெட்டுறதுங்க. பாருங்க, இதுதான் முனியப்ப சாமியினுடைய மூலஸ்தானங்க. இங்கே தான் வந்து இதுக்கு முன்னாடி கெடாவை நிறுத்தி கெடா வெட்டுவாங்க. காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க இந்த ஊரில். அந்த மாதிரி ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கோயிலுங்க இந்த கோயில். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் கொடுங்க. இது நான் படித்த ஸ்கூலுங்க. என்னுடைய பையனுக்கு நான் என்னுடைய படித்த ஸ்கூலை காட்டினேங்க. அதனால் உங்களுக்கும் காட்டலான்ட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேங்க. நான் படித்தது தமிழ் மீடியம் தாங்க. அதனால தான் என்னுடைய வீடியோவில் தமிழ் தாங்க அதிகமாக வரும். எனக்கு இங்கிலீஷ் நான் மீடியம் கிடையாதுங்க. தமிழ் மீடியம் படித்ததுனால தான் அதிகமாக நான் தமிழ் மட்டும் யூஸ் பண்ணுறேங்க. இன்னும் பழமை மாறாத இந்த ஸ்கூல் அப்படியே இருக்குதுங்க. கட்டடம் மட்டும்தான் கொஞ்சம் இப்போ வந்து மாற்றி கட்டியிருக்காங்க. அப்புறம் ஸ்கூல் வந்து நாங்கள் கேர்ள்ஸும் பாய்ஸும் ஒன்றா படிச்சிருந்தோம். இப்போ வந்து பாய்ஸு ஹை ஸ்கூல் மட்டும் தனியாக பிரிச்சுட்டாங்க, கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் தனியாக பிரிச்சுட்டாங்க. இப்போ ரெண்டு ஸ்கூலாக மாறி இருக்குதுங்க. இப்போ இருந்தாலும் என்னுடைய பையன், சின்ன பையனுக்கு என்னுடைய ஸ்கூலை வந்து காட்டணுன்றதுனால இன்றைக்கி நிறுத்தி அவனுக்கு வந்து இது என்னுடைய படித்த கிளாஸு இதெல்லாம் என்னுடைய ரூம்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் அவனுக்கு காமிச்சேங்க. இதில் தாங்க நான் வந்து 10th முடித்தேன். இதை பற்றி கருத்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இது என்னுடைய மெமரிஸ் அப்படின்றத கருத்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய சந்தோஷத்தை என்னுடைய சப்ஸ்கிரைபர்களும் கலந்துக்கணும், அதை பார்க்கணும்னு எனக்கு இப்போ வர வர ஆசை வந்துடுச்சுங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம்.
முதல்ல கத்திரிக்காய் அறுவடைங்க. இந்த விதைக்கு தாங்க விட்டேன் இந்த கத்திரிக்காவை. ஆனால் வந்து ஊற மாட்டேன்துங்க கத்திரிக்காய். அதாவது அந்த பெரிய கத்திரிக்காய் இருக்கிறதுனால இது ஊற மாட்டேன்துங்க. அதனால் சரி இதை கட் பண்ணிடலான்ட்டு இப்போ கட் பண்ணுறேங்க. நான் 3 கத்திரிக்காய் விடலாம் விதைக்குன்னு தாங்க விட்டேன். ஆனால் அது ஊறலை. அதனால் சரி கட் பண்ணுறேங்க. இப்போ அந்த ஒரே கத்திரிக்காயாவது நல்லா பெருசாக ஊறட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்குறேங்க. பாருங்கள், 3 கத்திரிக்காய் கட் பண்ணியிருக்கேன். இது பிளாக் முட்டை கத்திரிக்காய்ங்க. இது பார்த்திங்கன்னா வரி கத்திரிக்காய், உங்களுக்கே தெரியும். பிளாக் முட்டை கத்திரிக்காய் தாங்க அதனுடைய டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது. இந்த பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் பெரிய கத்திரிக்காவாக சுட்டு சமைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரகங்க அது. நல்லா ருச்சி இருந்துச்சுன்னா நல்லா பெருசாக வைக்குங்க காய். அது அந்த அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் நம்மளுக்கு இது முட்டை கத்திரிக்காய்னால கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குதுங்க. ஆனால் ரகம் பார்த்திங்கன்னா அதனுடைய ரகம்தாங்க இது. பெரிய கத்திரிக்காவுடைய ரகம்தான் இது. கத்திரிக்காய் ஆனால் பரவாயில்லைங்க, இந்த வரி கத்திரிக்காய் இன்னும் கொடுத்துட்டே தாங்க இருக்குது. இப்போ 5 கத்திரிக்காய் விதைக்கு விட்ருக்குறேங்க. அப்படி இருந்தும் இதில் நல்லா கத்திரிக்காய் கொடுத்துட்டே இருக்குது பாருங்கள். சனிக்கிழமையில் வந்து விதைக்கு வந்து நான் தேர்ந்தெடுத்த பிரேமலதா வந்து கமெண்ட்டில் வந்து இன்னும் அட்ரஸ் கொடுக்காத இருக்கீங்க. வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் கொடுங்க. இல்லை விதை வேணான்றதையாவது எனக்கு கமெண்ட்டில் என்ன வேணுமா வேணாமான்றதை கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா மற்றவங்களுக்காக நான் அதை வந்து ஷேர் பண்ணுவேங்க. சனிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேள்விக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 + 4, அதுதாங்க கரெக்டான ஆன்சரு. 4 தட்டு ஒரே முட்டாக இருக்குங்க, ஒரு தட்டு தனியாக இருக்குங்க. மொத்தம் 5 தட்டுங்க. அதை கரெக்டாக ஒரே ஒருத்தர் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, திருச்சி பிரேமில் தாங்க. மற்றவங்க வந்து எல்லாருமே 4 4 தாங்க அதிகமாக சொல்லியிருக்கீங்க. அதனால தான் நான் நிறைய தடவை சொல்கிறது என்னென்னா, வீடியோவை நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா நான் வீடியோவில் எங்கே வேணாலும் உங்களுக்கு வந்து டுஸ்க்கு இருக்குங்க. அதனால தான் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கரெக்டாக பார்த்து கமெண்ட் கொடுங்க அப்படின்றது காரணம் என்னென்னா, நீங்கள் வீடியோ பார்க்காதே கமெண்ட் கொடுப்பீங்களோன்ற டவுட்டே எனக்கு வருதுங்க. அதனால் சொல்கிறேங்க நான். நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க, அப்போ தான் சரியான ஆன்சரை உங்களால் கரெக்டாக கண்டுபிடிக்கவும் முடியும், டைமுக்கும் சொல்லவும் முடியுங்க. சிஸ்டர் கமெண்ட்டு கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி நீங்கள் என்ன ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்க, அது எனக்கு என்ன பிராண்டுன்னு எனக்கு காட்டுங்க வீடியோவில்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக காட்டுறேங்க. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க. நான் ஸ்ப்ரே அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல, இருந்தாலும் நான் வந்து ரோஸ் செடிங்களுக்கு வேண்டி நான் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுவேங்க. அதனால் நான் வந்து அதை வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு காட்டுறேன்.
பாலக்கீரை பாருங்கள், ஒவ்வொரு இலையும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அப்படியே அறுவடையை பார்த்துட்டே வாங்க. இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கும் நான் பதில் சொல்லிடுறேன். கமெண்ட் என்னென்னு கொடுத்துருக்கீங்கன்னா, கொத்தவரங்காய் வந்து வளர்ந்துருக்குதுங்க, ஆனால் காய் கொடுக்கல அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அதனால தாங்க நானும் சொல்கிறேன், அந்த லிக்யூட் தண்ணி நல்லா ஒரு 15 நாளைக்கு வந்து நல்லா நீங்கள் புளிக்க வச்சு ஊற்றுங்க, கண்டிப்பாக காய் கொடுக்குங்க. கொத்தவரங்காய் விதை தான் நட்டிருக்கீங்களான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். ஏன்னா கொத்தவரங்காய் செடி மாதிரியே நிறைய செடி இருக்குதுங்க. அதனால் நீங்கள் கொத்தவரங்காய் செடி தான் ஃபஸ்ட்டு நட்டிருக்கீங்களான்றதை ஃபஸ்ட்டு அதை உறுதிப்படுத்துங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அது பூ எப்படி இருக்குதுன்றதை கவனிங்க. கொத்தவரங்காய் பூ வச்சுட்டு காய் வைக்கலீங்களா இல்லை பூவே எடுக்கலையான்றதை கரெக்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணலை. இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, அந்த லிக்யூட் தண்ணியை ஊற்றுங்க. ரெண்டாவது கொத்தவரங்காய் பூ எப்படி வைக்குன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் அது கொத்தவரங்காய் செடி தானான்றதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா பூ வச்சுட்டு காய் வைக்கலையா இல்லை என்னான்றதை நீங்கள் கமெண்ட்டில் தெளிவாக சொல்லாததுனால நான் உங்களுக்கு வந்து மொத்தமாக உங்களுக்கு வந்து லிக்யூட் தண்ணி ஊற்றுங்க, கண்டிப்பாக பூ எடுக்குங்க. பூ எடுக்காத போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஆனால் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் இன்னொருத்தரும் கொடுத்துருந்தீங்க, அந்த லிக்யூட் தண்ணி பற்றி ஸ்மெல் வராதுங்களா அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பாக ஸ்மெல் வருங்க, வராதெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, வரும். மாஸ்க்கு போட்டுக்குங்க. மாஸ்க்கு போட்டுன்னு கைக்கு க்ளவுஸ் போட்டுன்னு நீங்கள் வந்து செடிக்கு பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த தண்ணி மட்டும்தாங்க அந்த செடிக்கு நல்ல ஒரு லிக்விட் உரமாக இருக்குது. வேறு எதுவுமே அவ்வளோ எஃபெக்டே இல்லைங்க. நானும் நிறைய ஐட்டம் ட்ரை பண்ணிட்டேன். பண்ணிட்டு தான் கடைசியில் எனக்கு இது தாங்க பயங்கரமாக ரிசல்ட் கொடுக்குறது. அந்த மண்ணுக்கு மண்புழு அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுக்கு நிறையவே இது ஹெல்ப் பண்ணுதுங்க. அதனால தான் நான் அதிகமாக இதை ரெஃபர் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஸ்மெல்லையும் நம்ம பார்க்கக்கூடாதுங்க. செடிக்கு நல்லதுன்றதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு மருந்து கடையில் போய் நீங்கள் மருந்து முகந்து பார்த்தீங்கன்னா கூடமே உங்களுக்கு தெரியுங்க அது எவ்வளோ நாற்றம் அடிக்குதுன்ற. அந்த மாதிரி மருந்துனாவே உங்களுக்கு நாற்றந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கணுமே தவிர இந்த தண்ணியை நீங்கள் ஒரு மருந்து தண்ணியாக தாங்க நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து லிக்யூட் தண்ணி தாங்க. அதனால் நீங்கள் வந்து நாற்றம் அடிக்குதே அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கக்கூடாதுங்க. நம்ம செடிக்கு அது நல்லது அப்படின்னும் போது அது ஒரு மருந்தாக தான் நீங்கள் பாவிக்கணுமே தவிர நாற்றம் அடிக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நினைக்காதீங்க. அது உண்மையிலே எனக்கு அந்த செடிக்கு இவ்வளோ நல்லா இவ்வளோ அறுவடை எடுக்கிறேன், இவ்வளோ நாளாக அதை நான் பயன்படுத்துகிறேன்றதுனால தான் அது உங்களுக்கு நான் ரெக்கமெண்டே பண்ணேங்க. அதால் எனக்கு எந்த தொந்தரவும் வந்ததில்லைங்க. அந்த தண்ணியால் உடம்புக்காக இருக்கட்டும், அலர்ஜி அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் எனக்கு வந்தது கிடையாதுங்க. நல்லா இருக்கிறேன் நான். அந்த மாதிரி அதை நல்லா இருக்கிறனால தான் நான் உங்களுக்கு அதை ரெக்கமெண்டே பண்ணுறேங்க. இல்லைன்னா நான் பண்ணவே மாட்டேங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. சனிக்கிழமை போட்ட வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சுஜா சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரி வந்து ஓல்டு மெமரிஸ் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. உண்மையிலே எனக்கு அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. ஏன்னா மெமரிஸ்ன்றது வந்து எல்லார் வாழ்க்கையிலையுமே ஒரு மறக்க முடியாத அனுபவங்க. அதனால் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய மாடித்தோட்டம் ஒரு மறக்க முடியாத அனுபவம் தாங்க. திங்கக்கிழமை நியூ அறுவடை தாங்க இது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. பாலக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா பாலக்கீரை அறுவடை உங்களுக்கு காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதனால தான் இன்றைக்கி பாலக்கீரை அறுவடை பண்ணுறேங்க, முருங்கைக்கீரை அறுவடை பண்ணுறேன். அந்த மாதிரி கீரைங்க இன்றைக்கி இந்த முறை நிறைய அறுவடைங்க. ஏன்னா கீரை அறுவடை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. நம்ம பச்சை கத்திரிக்காய் பாருங்கள் விதைக்கி விட்ருக்கிறது நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ சரி இன்னும் ஒரு 4 நாள் விடலான்ட்டு விட்ருக்குறோங்க. ஏன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா முத்துட்டுங்க விதை அப்படின்ட்டு தான் விட்டுட்டேங்க. கட் பண்ணலான்னு தான் பார்த்தேங்க. அதுக்கப்புறம் சரி வேண்டாம் இன்னும் 4 நாள் முத்துட்டுன்னு விட்டுட்டுருக்குறேங்க. நல்லா இந்த மாதிரி வெடிக்கணுங்க. வெடித்து நல்லா வந்தால் தாங்க விதை வந்து நல்லா தேர்ந்த விதையாக ஆகும். போட்ட உடனே நல்லா முளைப்புத்திறன் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிற கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா விதைக்கு விட்டுங்கிறத வந்து ஊற மாட்டேன்துங்க. இந்த கத்திரிக்காயை விட்டோம்னா அதை ஊற மாட்டேன்துங்க. அதனால் இதெல்லாம் நான் கட் பண்ணுறேங்க. இந்த செடி இந்த ரகம் நல்லா இருக்குதுங்க. பிளாக் பீட்டில் பார்த்திங்கன்னா நீல கலர்லேயே கொஞ்சம் குண்டு கத்திரிக்காய்ங்க இது. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரகமாக இருக்குதுங்க. எப்படின்னா நல்லா அதிகமான காய் கொடுக்குதுங்க. ஒரு செடிக்கு ஒரு அறுவடைக்கு 10 காய் 5 காய் அளவுக்கு நல்லா காப்பு பிடிக்குதுங்க. அந்த அளவுக்கு விதையினுடைய திறன் நல்லா இருக்குது. காய் அந்த அளவுக்கு காப்பு பிடிக்குதுங்க. வாங்க அடுத்து வந்து முருங்கைக்கீரை பறிச்சுக்கலாம். பிளாக் புட்லேயே குண்டு கத்திரிக்காய் சூப்பராக இருக்குதுங்க. அதுவும் ரகம் நல்ல ரகங்க. அதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக முருங்கைக்கீரை இருக்குது. எல்லாம் இப்போ முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழுத்து வேஸ்ட்டாக போகுதுங்க. அதனால தான் சரி எல்லாத்தையும் கட் பண்ணுறோங்க. ஏன்னா பழுத்து வீணாக போகிறத கட் பண்ணி நம்ம சமைச்சிடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணுறோங்க. ஏன்னா நம்ம கீரைக்கு தாங்க வளர்த்துறோம். முருங்கை கீரையவே கீரைக்கு தான் நான் வளர்த்துறேன். அதனால வெட்டி வெட்டி விட்டோம்னா தான் கொஞ்சம் கீழேயே நல்லா தழையுங்க. ஒரு செடி பார்த்திங்கன்னா கேரி பேக்கில் வச்சுருக்குறேங்க. ஒன்று பார்த்திங்கன்னா பக்கெட்டில் வச்சுருக்குறேங்க. 20 லிட்டர் பக்கெட்டில் வச்சு வளர்த்திருக்குறேங்க. இன்றைக்கி ரெண்டுத்தையுமே நான் வெட்டிட்டேங்க. ரெண்டுமே வெட்டி இவ்வளோ கீரை வந்துருக்குது பாருங்கள்.
வெள்ளைப்பாகல் முதல் அறுவடைங்க. ஆடிப்பட்டத்தினுடைய முதல் அறுவடை வெள்ளைப்பாகல் தான் முதல் முதல்ல அறுவடை பண்ணுறேங்க. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது பாருங்கள். பிஞ்சு ஒன்று இருக்குதுங்க இதில். எப்படி இருக்குது பாருங்கள், செடி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆடிப்பட்டம் இனிதே ஆரம்பங்க. வாங்க அடுத்து வந்து பச்சை மிளகா பறிச்சுக்கலாம். சூப்பரான அறுவடைங்க இன்றைக்கி. ஏன்னா நிறைய காய் இருக்கிறதுனாலங்க பழுக்க விட்டுடலான்னு பார்த்தேங்க. பழுக்க விட்டோம்னாலும் மொத்தமாக பழுக்க ரொம்ப லேட்டாகுது. புதிய பூவும் புதிய தளிருமே இப்போ வரமாட்டேங்குதுங்க. அதனால தான் சரி பார்த்தேன், பழுக்க வேண்டாம் பச்சை மிளகாவே கட் பண்ணிக்கலான்னு சொல்லி இப்போ கட் பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாயை நம்ம வந்து பழுக்க வச்சு நாம் பறிச்சோம்னா புதிய தளிர்களும் புதிய பூவுமே எடுக்காதுங்க. மிளகா வந்து பார்த்திங்கன்னா முத்துச்சுன்னா நீங்கள் பறிச்சிருங்க. பறிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் நம்மளுக்கு தழைஞ்சி நம்மளுக்கு மறுபடியும் பூ எடுக்குங்க. நம்ம பழுக்க விட்டு பறிச்சோம்னா ரொம்ப லேட் ஆகுங்க. மறுபடியும் இன்னொரு மிளகா வைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகி நம்மளுக்கு கொடுக்குங்க. அதனால் பச்சை மிளகா செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பழுக்க விட்டு பறிக்கிறத விட கொஞ்சம் காய் வந்து தேர்ந்தால் போதும்னு பறிச்சிருங்க. ஏன்னா அப்போ தான் புது தளிர்கள் அதிகமாக எடுத்து நம்மளுக்கு மறுபடியும் பூ எடுக்குங்க. பழுக்க விடும் போது நம்மளுக்கு அதெல்லாம் எடுக்காதுங்க. ஏன்னா காய் சத்து பூரா அந்த காய்ங்களுக்கே போயிடுதுங்க. புதிய தளிர் எடுக்கிறது கொஞ்சம் கம்மி தாங்க ஆகும். கம்மியாகிறதுனால நம்மளுக்கு பூவும் எடுக்காது, காயும் வைக்காதுங்க. அந்த காய் இருக்கிற காயே தாங்க இருக்கும். அதனால தான் சரி இது ரொம்ப நாளாக இப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பறிக்கிறேங்க. இந்த மிளகா பார்த்திங்கன்னா நல்ல காரங்க. நல்ல பச்சை மிளகாவுடைய ஃப்ளேவரு அப்படி இருக்குங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஃப்ளேவருங்க இது. சட்னிக்கெலாம் அவ்வளோ டாப்பாக இருக்குங்க அந்த ஃப்ளேவரு. போன தடவை பார்த்திங்கன்னா 7 மிளகா செடி நட்டதில் இந்த ரெண்டே ரெண்டு மிளகா செடி தாங்க நான் எனக்கு வந்து இப்போ காய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. மீதி 5மே பார்த்திங்கன்னா இலை சுருட்டு நோய் வந்து 5 செடியுமே சரியாக வளரலைங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், அதை எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு தான் நான் வேறு செடிலாம் நட்டுருக்கேங்க. அந்த மாதிரி நான் எதுவுமே பார்த்திங்கன்னா செடி வரல அப்படின்னா நான் எடுத்துருவேங்க. அது நல்லா வந்தால் மட்டும்தாங்க நான் அதை அப்படியே வச்சுருப்பேன். இந்த மிளகா செடியும் அந்த இன்னொரு மிளகா செடியும் தாங்க இப்போ நல்லா காய் கொடுக்குது. இது நல்லா இருக்குது, செடியும் நல்லா இருக்குது, இலை சுட்டு நோவும் வரலைங்க. கேள்விக்கான நேரங்க. ஆடிப்பட்டத்தில் நான் எந்த காயை முதல் அறுவடைன்னு சொல்லி நான் அறுவடை பண்ணேன் அப்படின்றது தான் நீங்கள் இந்த கேள்விங்க. இது சரியான ஆன்சரை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். வீடியோவை நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க பச்சை மிளகா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி அறுவடை என்னென்ன அறுவடைன்னு பார்க்கலாங்களா? பாலக்கீரை, பச்சை மிளகாவே பார்த்திங்கன்னா 2 விதமான பச்சை மிளகாங்க ரகம். பார்த்திங்கன்னா அரை கிலோ பச்சை மிளகாய்க்கு கிட்டத்தக்க வருங்க.
அந்தளவுக்கு சூப்பரான பச்சை மிளகா. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான கத்திரிக்காய்ங்க அறுவடை. மூணு விதங்க, ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும்தான் மூணு விதமான அறுவடைங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு காய் இருக்குது. மீதி ரெண்டு ரகம் பார்த்திங்கன்னா அரை அரை கிலோ, அரை கிலோ ஒன்று வருது, கால் கிலோ ஒன்று வருங்க. முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ஒரு கத்தை வருதுங்க. கத்தோட பெரிய கத்தைங்க அப்படி சொல்லிக்கலாங்க. இந்த அறுவடை உண்மையிலே ஒரு மிகப்பெரிய அறுவடை தாங்க. எனக்கு சூப்பரான அறுவடைங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். கேள்விக்கு சரியான ஆன்சரை சொல்லுங்கள். டைமுக்கு ஃபஸ்ட்டில் சொல்கிறவங்கள தான் எடுக்க முடியுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டில் வாங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. கொத்தமல்லி தழை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்ல மணங்க கொத்தமல்லி தழை. ஏன்னா முதல் முதல்ல நான் கொத்தமல்லி தழையை விட்டு நான் பறிக்கிறேங்க. அடுத்த வீடியோ புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.